ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் உங்களுக்கு போதும்ங்க என்ன போதும் போதும் என்னம்மா போதும் இருபத்தேழு வருஷமா முடியலைங்க செக்ஷுவல் டார்ச்சரா அதெல்லாம் இல்லைங்க நல்ல மனுஷங்க வேற என்னம்மா போதும் அவர் அம்மா விட்டு கொடுத்துட்றாரு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு கூத்த அடிக்கிற இல்லைங்க வேற என்னங்க பண்றாரு எங்க கல்யாணம் ஆகணும் அண்ணியில இருந்து ஒரு பழக்கங்க அவருக்கு என்ன காலையில நாலு மணிக்கு எந்திரிப்பாருங்க வாக்கிங் போவாராம் வரும்போது பால் ஃப்ரெஷ்ஷு காய்கறியெல்லாம் கொண்டு வந்துடுவாராம் காலையில அன்னைக்கு நைட் அரைச்ச மாவுல இட்லி ஒரு சட்னி ஒரு சாம்பார் ஆபீஸ்க்கு வீடு எடுத்து வரான் வீட்டுக்கு வருவாராம் டீ டைம்க்கு சுண்டல் டீ குடிப்பாராம் கண்டிப்பா ஒரு நாளைக்கு ஒரு சுண்டல் மாறி மாறி இருக்கணுமா மத்தியானத்துக்கு ஒரு கீரை ரெண்டு காய் ஒரு கூட்டு ஒரு ஒரு பொரியல் அதாவது காய் அப்புறமா ஒரு ஒரு குழம்பு மோர் ரசம் கண்டிப்பா இருக்கணுமா சூடா இருக்கணும்

ஐம்பத்தேழு வயசுல